இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடியே. அக்காலத்தில் பேதுரு இயேசுவை அணுகி, ஆண்டவரே, என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? ஏழு முறை மட்டுமா என கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம் கூறியது, ஏழு முறை மட்டுமல்ல, எழுபது தடவை ஏழு முறை என நான் உனக்கு சொல்கிறேன். விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஒரு அரசர் தம் பணியாளர்களிடம் கணக்கு கேட்க விரும்பினார். அவர் கணக்கு பார்க்க தொடங்கிய பொழுது அவரிடம் பத்தாயிரம் தாலந்து கடன்பட்ட ஒருவனை கொண்டு வந்தனர். அவன் பணத்தை திருப்பி கொடுக்க இயலாத நிலையில் இருந்தான். தலைவரோ அவனையும் அவன் மனைவி மக்களோடு அவனுக்குரிய உடைமைகள் யாவற்றையும் விற்று பணத்தை திருப்பி அடைக்க ஆணையிட்டார். உடனே அப்பணியாள் அவர் காலில் விழுந்து பணிந்து, என்னை பொறுத்தருள்க, எல்லாவற்றையும் உமக்கு திருப்பி தந்து விடுகிறேன் என்றான். அப்பணியாளின் தலைவர் பரிவு கொண்டு அவனை விடுவித்து அவனது கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்தார். ஆனால் அப்பணியாள் வெளியே சென்றதும் தன்னிடம் நூறு தெனாரியம் கடன்பட்டிருந்த உடன் பணியாளர் ஒருவரை கண்டு, நீ பட்ட கடனை திருப்பித்தா என கூறி அவரை பிடித்து கழுத்தை நெரித்தான். உடனே அவனுடைய உடன் பணியாளர் காலில் விழுந்து, என்னை பொறுத்தருள்க, நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவனை கெஞ்சி கேட்டார். ஆனால் அவன் அதற்கு இசையாது கடனை திருப்பி அடைக்கும் வரை அவரை சிறையில் அடைத்தான். அவருடைய உடன் பணியாளர்கள் நடந்ததை கண்டபோது மிகவும் வருந்தி தம் தலைவரிடம் போய் நடந்தவற்றையெல்லாம் விளக்கி கூறினார்கள். அப்போது தலைவர் அவனை வரவழைத்து, பொல்லாதவனே, நீ என்னை வேண்டிக் கொண்டதால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு தள்ளுபடி செய்தேன். நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல நீயும் உன் உடன் பணியாளருக்கு இரக்கம் காட்டியிருக்க வேண்டுமல்லவா என்று கேட்டார். அத்தலைவர் சினம் கொண்டவராய் அனைத்து கடனையும் அவன் அடைக்கும் வரை அவனை வதைப்போரிடம் ஒப்படைத்தார். உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். கடவுள் என்னை மன்னிக்க வேண்டும் என்று நான் நினைத்தால், வேண்டினால், முதலில் என் சகோதர சகோதரிகளை நான் மன்னிக்க வேண்டும். சகோதர சகோதரிகள் என்றால் எல்லோரும் தான், குடும்பத்தில் உள்ளவர்கள், நம்மோடு பணி செய்யக்கூடியவர்கள், நாம் சந்திக்கக்கூடிய நபர்கள், நம்முடைய பக்கத்து வீட்டிலே வசிப்பவர்கள் என்று அந்த உறவு தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதோ இந்த தவ காலத்தில் நாம் இந்த ஆண்டில் யாரையாவது மன்னிக்காமல் விட்டிருக்கிறோமா? யாரையாவது மன்னிக்க முடியாத நிலையிலே நாம் இருக்கிறோமா? அது நமக்கு தான் தெரியும். அப்படி யாரையாவது மன்னிக்காமல் இருக்கிறோம் என்றால் நாம் ஆண்டவருடைய மன்னிப்பை பெற முடியாது. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை ஒரு நாளில் எத்தனையோ முறை நாம் சொல்லி ஜெபிக்கிறோம். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல ஆண்டவரே எங்கள் குற்றங்களை மன்னியும் என்றுதான் நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் நமக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாம் வெறுமனே வார்த்தையிலே மன்னித்து கொண்டிருக்கிறோமா? வெறுமனே இந்த ஜெபத்தில் மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறோமா? அல்லது மனதார மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களிடத்தில் உறவை ஒப்புரவு செய்து கொண்டு புதுப்பித்திருக்கிறோமா? ஒவ்வொரு ஆண்டும் இந்த தவக்காலம் வருகிறது. நாற்பது நாட்கள் நாம் உண்ணா நோன்பு இருக்கிறோம், ஜெபம் செய்கிறோம், ஆலயங்களை ஆலயங்கள் திருத்தலங்களுக்கு சென்று சிலுவை பாதை செய்து நாம் பல்வேறு பக்தி முயற்சியில ஈடுபடுகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். அதே வேளையிலே நாம் மனிதர்கள், பலவீனம் உள்ளவர்கள். ஆண்டவர் இயேசுவை போல, தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லும் அளவிற்காய் ஜெபிக்கும் அளவிற்கான மனப்பக்குவம் நமக்கு இருக்காது. ஏனென்றால் நம்மை காயப்படுத்தியவர்கள், நம்மை அவமானப்படுத்தியவர்கள், நம் பெயரை கெடுத்தவர்கள் நமக்கு அவ்வளவான ஒரு வேதனையை, வலியை கொடுத்திருப்பார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வேதனையை, உங்களுடைய மனநிலையை ஆண்டவர் நன்காய் அறிவார். ஆனாலும் கூட இதோ இந்த தவ காலத்திலே ஒரு சிறிய முயற்சியை செய்து பார்ப்போம். நாம் யாரை மன்னிக்க முடியவில்லையோ அவர்களுக்காக உங்களுடைய ஜெபத்தை ஒப்பு கொடுங்கள். அவர்களுக்காக ஒரு ஜெபமாலை சொல்லி பாருங்கள். அவர்களுக்காக சிலுவை பாதையிலே ஜெபித்து பாருங்கள். அவர்களை குறித்து மற்ற நபர்களிடத்திலே தவறாமல் தவறாக பேசாமல் இருந்து பாருங்கள். இப்படி சிறு சிறு காரியங்களின் வழியாக மன்னிப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்கிற பொழுது நிச்சயமாக உங்களால் முடியும். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். என் அன்பிற்குரியவர்களே, இருளை பழிப்பதை விட ஒளியை ஏற்றுவது சிறந்தது என்று நம் ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார். பிறர் குற்றவாளி என தீர்ப்பிடாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். பிறர் உங்களை விட மதிப்பிற்குரியவர் என்று அவர்களை அன்பு செய்ய சொல்லியிருக்கிறார். எனவே என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் உள்வாங்கிக் கொண்டு முயற்சி செய்வோம். நம்மோடு இருப்பவர்களை மன்னிக்கவும், நம் குடும்பத்தில் உள்ளவர்களை அன்பு செய்யவும், ஏற்றுக்கொள்ளவும் இதோ இந்த தவ காலத்திலே முயற்சி செய்வோம். ஆண்டவரே, என்னால் இந்த காயத்தை, இந்த வேதனையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, என்னோடு இருப்பவர்களை மன்னிக்க முடியவில்லை, மன்னிப்பதற்கு எனக்கு உதவி செய்யும், இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கான ஞானத்தை தாரும் ஆண்டவரே. இயேசுவே, நீர் எவ்வளவு அவமானங்கள் வேதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டாலும் நீர் எப்படி உம்மை சிலுவையில் அறைந்தவர்களுக்காய் ஜெபித்தீரோ அதுபோல ஜெபிக்கக்கூடிய மனநிலையை தாரும் என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்தில் வேண்டுவோம்.
அன்பிற்குரியவர்களே, கடவுளால் இயலாதது ஒன்றுமே இல்லை என்று இறை வார்த்தையிலே நாம் பார்க்கிறோம். கடவுள் நமக்கு உதவி செய்வார். ஆண்டவரை நம்பி நாம் செய்வோம். நாம் மன்னிப்பதன் வழியாக நம்முடைய மனநிலை நிம்மதியாக இருக்கும், ஆரோக்கியமானதாய் இருக்கும், நம்முடைய உடல் நலமாக இருக்கும். எனவே இவற்றிற்காகவாவது நாம் நன்றாக இருக்க வேண்டும், நம்முடைய மனநிலை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவாவது மன்னிப்போம். நம்முடைய காயங்களை மறந்து அன்பினால் நம்முடைய இதயத்தை நிரப்புவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. எங்களை மன்னித்து அன்பு செய்யும் இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இந்த நாள் முழுவதுமாக எங்களை நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவியை கேட்டு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிக்கும்படியான மனநிலையை நீர் தாரும். அவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய நல்ல மனதை தாரும். எங்களுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்மை போல நாங்கள் எங்களுடைய சகோதர சகோதரிகளை ஏற்றுக்கொள்ளவும் அன்பு செய்யவும் அவர்களிடத்திலே பரிவோடு நடந்து கொள்ளவும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சந்தேகங்கள், உறவு சிக்கல்கள், குடி போதை பழக்க வழக்கங்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே நீர் குடும்பங்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. இதோ இந்த நாளில ஒவ்வொரு குடும்பத்திலும் அவர்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த தேர்வின் காலத்திலே அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து அவருடைய திறமையெல்லாம் நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்கள் வாழ்விலும் தேர்விலும் வெற்றி பெற்று இந்த சமூகத்தின் சிறந்த தலைவர்களாக உருவாகும்படியாய் ஆசீர்வதியும். நோயாளர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே எழுந்து நடக்கும்படியாய் நல்ல உடல் உள்ள சுகம் பெற்று மீண்டும் அவர்கள் குடும்பத்திற்காக உழைக்கும்படியான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாக ஆண்டவரை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாக ஆண்டவரே அவர்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்டுகொள்ளும்படியாக நீர் வழி நடத்துவீராக. எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். அவர்களுடைய குற்றம் குறைகளை பாராமல் எங்களுடைய விசுவாசத்தின் பொருட்டு எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுக்க வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.